வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதி தோட்டத்துக்கு மேலே காட்டி முடிச்சிருக்கோம். அந்த வீடியோ வந்து பெருசாக வாட்ச் ஹவர்ஸ் எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் நான் எதுக்காக இன்னும் அதிலேருந்து இன்னொரு வீடியோ க்ரியேட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்துட்டு தான் ஒரு இலக்கை வச்சுட்டானா அதிலேருந்து எப்பயுமே பின் வாங்கக்கூடாது. தோல்வி வந்தாலும் சரி, வெற்றி கிடைச்சாலும் சரி, எப்பயுமே வந்து ஒரு வேலையை அவன் பிடிச்சி பண்ணக்கல அவனுக்கு வந்துட்டு அந்த வேலையில் கண்டிப்பாக ஜெ வெற்றி கிடைக்கும். அந்த ஒரே காரணத்தை நானும் வந்து மைய புள்ளியாக எடுத்துக்கிட்டு, சரி நமக்கு வியூஸ் கிடைக்கலாம், சரி செகண்ட் ஹாஃபில் ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். வாங்க, நம்ம வந்து இப்போ பார்த்த செடி விட்டுட்டு மீதி செடிகளை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு குண்டுமல்லி செடி இருக்குது. இந்த பூவை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா வந்துட்டு இது பெண்கள் அதிகமாக தலையில் வைக்கக்கூடிய ஒரு பூ வந்து குண்டுமல்லி. அப்படி வந்து கீழே பார்க்கும்போது தெரியும், நம்ம பெரிய கொய்யா மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போன வீடியோவில் காட்டியிருந்தேன். அந்த மரத்தோட குழந்தை எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். அது அந்த விதையிலேருந்து வந்ததுனால தான் குழந்தைன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனகாமரம் செடிக்கு வரலாம். கனகாமரம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இடத்துல இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஒரு போன வீடியோவில் இது என்ன பூன்னு தெரியாமல் தெரில அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு அது கனகாமரம்னு எங்கள் அம்மா சொன்னதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கனகாமரம் செடியை பார்க்கலாம் வாங்க. கனகாமரம் செடி வந்து வேறு லெவலில் இருக்கும், பார்க்கும்போது தெரியும். ஏன்னா வந்து கொஞ்சம் ஏஜான செடி, மேலே மட்டும் இலை இருக்குது, கீழே இலை இல்லை. இன்னும் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கீழே இலை இருக்கும். அந்த ஏஜ் ஆனாலும் சரி கிளை விட்டு போய் அப்படியே வந்து நிறைய இலைகளோட ஒரு மாதிரி புதார் மாதிரி இருக்கும். நம்ம இடத்துல நம்ம அதிகமாக தண்ணி கொடுக்குறதில்ல அப்படிங்கிறதுனால தண்ணி கொடுக்குறதில்லன்னா தண்ணி வந்து இந்த இடத்துக்கு பெருசாக வரதில்லை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோஸ் செடி பார்க்கலாம். ரோஸ் செடியும் பார்த்திங்கன்னா காஞ்ச நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா சம்மர் சீசன் இப்போ தான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதுனால இனிமேல் தான் துளிர் விடும். அப்படியே வாங்க, நல்லா வந்து ஒரு ஃபேமஸான பூ காட்டுறேன். ஃபேமஸ்னால் எல்லாரும் பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பூ தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. ஊசி மல்லி வந்து எந்த அளவு இருக்குன்னா நல்லாவே இருக்குது. இப்போ இனிமேட்டு தான் வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஏன் எப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த பூ இது மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் இருந்து தான் பூ வந்துக்கிட்டு இருக்குது. வேறு லெவலில் இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு லெவலில் இருக்கா? அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ரோஸ் செடி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ரோஸ் செடி. எந்த அளவு சொல்லலாம்னா ஒரு ஆலமரம் மாதிரி நல்லா வந்து ஒரு சின்ன ஆலமரம் மாட்டம் நான் ரொம்ப அகலமாக செம்ம நெவுலாக இருந்துச்சு கோழிகளுக்கெல்லாம். ஆனால் வந்து இப்போ பார்த்திங்கன்னா அந்த செடியை டோட்டலாக இந்த மாதிரி காஞ்சி போச்சு. இதை நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரி என்ன பண்ணுறது, நம்ம தண்ணி விட்டு சேவ் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் வேர் கரையான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடி வளர்த்துறதுல அந்த வேர் கரையான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் எப்படி சொல்கிறேன்னா, வேர் கரையான் வந்து செடியில் வந்துருச்சுனாவே அந்த வேரை முழுசாக கரையான்கள் சாப்பிட்ரும். கரையான் வந்து வேரில் வேரை சாப்பிட்டுச்சுனாவே அது வந்து உணவு எடுத்துக்க முடியாது. வேறு வேறு மூலியமாக தான் செடிகள்லாம் உணவு எடுத்துக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், காமனானது. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வேர் கரையாங்கிற அந்த கரையான்கள் வந்து வேரில் பிடிக்கும்போது அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நாம் அதிகமாக தண்ணி விடணும். கொஞ்சமாக தண்ணி விட நிறுத்திட்டோம்னாலும் வேர் கரையான் வந்து சீக்கிரமாக அஃபெக்ட் எடுத்துரும். அதுக்குன்னு நிறையா வந்து மெடிசன்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி போடலாம், தப்பு இல்லை.
இப்போ வந்து அதே குண்டு மல்லி செடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா பெரிய செடியாக இருக்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம். இதுவும் ரொம்ப நாளாகவே இருக்குது இந்த செடி. ஆடு சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் துளிர் விட்டுக்கிட்டு பூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. இன்னும் இனிமேட்டு தான் பூ வந்து ஸ்டார்டிங்கில் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து எங்கள் பாட்டி எடுத்துகிட்டு போய் சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்து ரெகுலராக அதை பண்ணிகிட்டு இருக்கனால சேல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எனக்கு பிடிச்ச மரம்னா அது வந்து அதில் பழம் வரணும், அதை எடுத்து சாப்பிட்ணும். அந்த மரம் தான் எனக்கு பிடிக்கும். அந்த மரத்தை பார்க்கலாம் வாங்க. இது என்ன மரம் தெரியுதுங்களா? இதுதான் சீத்தா மரம். இந்த சீத்தா மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா பழங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரியுதா என்னான்ட்டு தெரில. அங்கே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் இருக்குது, நிறையாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரொம்ப க்ளோஸில் பூ காட்டுறேன் பாருங்கள். இந்த இலை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா அடியில், அதுதான் பூ. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடிகளுக்கு அடியிலேயே இந்த மாதிரி மரம் வச்சுருக்கோம். ஆனால் ஒரு சில காய்கள் வந்து போன வருஷம் காய்ச்சதே இப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். இது ஏன்னா வந்து சரியான அந்த இடத்துக்கு ஊட்டச்சத்து போகாமல் இருந்துச்சுன்னா அந்த காய்களும் காஞ்சிரும். அதேமாதிரி ஒரு கிளையில அது எப்படின்னா ஒரு கொத்தில் ரெண்டு மூணு காய் இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒன்று காஞ்சி போயிடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளி கடிச்சிக்கிட்டு நிறையா காயெல்லாம் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா பழமானதுக்கப்புறம் பறித்து பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் ரெகுலராக. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரம் நிறையா வளர்த்தும் போது நமக்கு நிறையா ஸ்நாக்ஸ் கிடைக்கும். எனக்கு வந்து அந்த பூச்செடிகளில் பெருசாக விருப்பம் இல்லைனாலும் வரவங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். எனக்கு வந்து இந்த பழங்கள் செடி அந்த மாதிரி தான் பிடிக்கும். வரவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு இந்த பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்ட்ரன்ஸ் பிடிக்குதுன்னா ரெண்டு பக்கம் செடி பசுமையாக இருக்குது, வேறு லெவலில் வரும். கண்ணுக்கு வந்து பசுமை கலரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு குளிர்ச்சியான கலரு. இப்போ வந்து கருவேப்பிலை செடிக்கு வந்திருக்கோம். அந்த கருவேப்பிலை செடி பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு சின்ன கருவேப்பிலை செடி வச்சு என்ன ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் இருக்கும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் வந்து இது வச்சு ஒரு டூ இயர்ஸ் கிட்ட இருக்கும். ஏன் ஏன் இது வந்து பெருசாக வரலன்ட்டு எனக்கு ரீசன் இது வரைக்கும் தெரில. நான் வேர்கிட்ட கூட காட்டுறேன் பாருங்க. ஆனால் வந்துட்டு நல்லா கவை அந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபுல்லாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் வச்ச செடி கூட ஒரு நல்லா பெருசாகிடுச்சு. இது எனக்கு தெரில பெருசாகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து ஒரு கனகாமரம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா விதை விதை பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த விதை விற்கிற கடையெல்லாம் நிறைய சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து இந்த விதை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தால் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டால் அப்படியே முளைச்சிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே தென்னை மரத்தை போகலாம். இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய மரம் நம்ம வச்சுட்டு அது கீழே வந்து பூச்செடியோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ரொம்ப ஹைட்டு கம்மியாக வளரக்கூடிய அந்த செடியை வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து சப்போஸ் சம்மர் சீசனில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நாம் வந்து அந்த மரத்தோட நிழல் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கீழே வைக்கிற சின்ன சின்ன செடிகளோட நிழலை காப்பாற்றும். நம்ம தோட்டத்தில் அப்படி ஒரு மரம் வந்து தரமான மரம் இருக்குது. அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா வந்து ஒரு தரமான மரங்க. இந்த மரம் இல்லைன்னா என்னால் வந்து கோழியும் வளர்த்திருக்க முடியாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த இத்தனை செடிகளை வச்சு இந்த சம்மர் சீசனை தாண்டி அதுங்களை வந்து கொண்டுட்டு வந்திருக்க முடியாது. இந்த மரம் தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம இந்த தோட்டத்தை நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த மரம் தான் காரணம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா வெயிலில் அஃபெக்ட் ஆகிற அந்த செடிகள்லாம் வந்து இறந்துருச்சு. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு செடிக்கு மேலே புதுசாக வச்சுருக்கோம். அதையும் பார்த்திங்கன்னா பின்னாடி வேறு ஒரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா குருவிகள் அந்த மாதிரி பறவைகள்லாம் போன ஒரு சம்மருக்கு முன்னாடி வந்து கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னு தெரில, இந்த முறை இலை கொட்டினதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பறவைகளும் வரல. இனிமேட்டு வந்து தங்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, மேலே வந்துட்டு அந்த ஏரியாவில் ஒரு காக்கா கூட இல்லைன்னா வந்து குருவி கூட அந்த மாதிரி ஏதோ ஒரு கூடு இருக்குது. அந்த கூடு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து வாழை மரம் வாழை மரம் வாழை இது பார்த்திங்கன்னா வாழை மரம் அப்படின்னு சொல்கிறதில்ல, நான் என்ன வாழை மரத்தையே பார்த்தது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்க வேணாம். நான் சும்மா வந்து நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி ரொம்ப பாருங்கள், உங்களுக்கு பார்க்கலே தெரியும். அங்கே ஒரு கொய்யா மரம், அங்கே ஒரு இந்த மரம், என்ன மரம் அது, ஐவன செடி அப்படின்னா அந்த விரலுக்கு இது வைப்பாங்க பார்த்தீங்கன்னா மருதாணி செடி, அதுதான் ஐவன செடி. அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க, அதுக்கு மூலிகை நேம் அந்த மாதிரி. அதுக்கிட்டே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன இடத்துலேயே நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு இன்னொரு மரமும் தொடர்போட வேறு லெவலில் இருக்கும். அணில் பார்த்திங்கன்னா மேலே ஏறிட்டு ஒரு கொய்யா மரத்து மேலே ஏறி இப்போ பனை தென்னை மரத்து மேலே ஏறுறதும் இங்கே பாருங்கள், கொய்யா மரத்து மேலே தென்னை மரம் ஏறுறதும், அதேமாதிரி தென்னை மரம் ஏறி கொய்யா மரத்தில் ஏறி கொய்யா பழம் சாப்பிட்றதும், இந்த மாதிரி வந்து அணில்கள் சேட்டை பண்ணிகிட்டு இருக்கோம். அதேமாதிரி உடக்கான் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன அந்த பறவைகள்லாம் சேட்டை பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து சம்டைம்ஸ் பார்த்தா கடுப்பாகும், எங்கடா இப்படி திரிஞ்சிட்டு இருக்கு, போய் இளநீ பிடிச்சி பிடுங்கி குடிச்சு போடுது அப்படின்ட்டு நமக்கு வந்து கடுப்பாகும். ஆனால் வந்துட்டு அது ச பார்க்குறது ஒரு க்யூட்டாக நல்லாயிருக்கும். அதாவது நம்ம மைண்ட் செட்டை பொறுத்து நம்ம ஒரு மாதிரி யாராச்சும் எதாவது சொல்லிட்டாங்களா அந்த நேரத்தில் கோபமாக இருக்கும்போது ஒரு பறவையோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம இடத்துல சுற்றிட்டு இருக்கும்போது கடுப்பாகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டில் யாரும் எதுவுமே பண்ணல, நாம் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு சந்தோஷமான ஏதாச்சும் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிடுச்சு, இல்லை ஒரு ஜாபில் சம்பளம் சேலரி டே, அந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி குருவி இந்த மாதிரி எதை பார்த்தாலும் கொஞ்சம் வந்து க்யூட்டாக இருக்கும், அது கொஞ்ச நாள் தோணும். இந்த மாதிரி நிறையா இப்போ எப்படின்னா நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்து நம்ம வந்து எது அழகு எது அழகு இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த மாதிரி தான் டிசைட் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து மைண்டை ரொம்ப கிளியராக சந்தோஷமாக வச்சுட்டு இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மாதிரி ரெகுலராக வீடியோ போடாமல் ம கோழிகள் அப்புறம் வந்து ஆடுகள் அந்த மாதிரி எந்தெந்த வகையில் எப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணி நம்ம வந்து அந்த கோழிகள்லையும் ஆடுகள்லையும் ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன்ல போட்டுக்கோங்க. நம்மளோட வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Okay friends, bye.